அனைவருக்கும் வணக்கம். இது அரசியல் நீதி, மக்களுக்கான நீதி. இந்த நாட்டை மட்டுமல்ல, பல தேசங்களையும் இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறது தர்மஸ்தலா படுகொலைகள். வக்கிரமான ஒரு மனித இனத்தில் யோசிக்க முடியாத ஒரு சம்பவமாக இது இருக்கிறது. பல வருடங்களாக, பல வருடங்கள் என்பது ஏதோ ஒன்று ரெண்டு வருடங்கள் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஐந்திலிருந்து இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிவிட்டது. இத்தனை வருடங்கள் அங்கே நடந்த அநியாயத்திற்கு இன்னைக்கு புதைகுழியிலிருந்து வரக்கூடிய அந்த சடலங்கள் சாட்சியாக இருக்கிறது. அப்போ எந்த உண்மையும் எங்கும் மறைந்து ஒளிந்து அழிந்து போவதே கிடையாது. அது ஒரு நாள் வெளிப்பட்டே தீரும். அது அதன் அதன் தன்மையில் நிச்சயம் அந்த உண்மை வெளிப்பட்டே தீரும் என்பதுதான் இன்னைக்கு இத்தனை ஆண்டுகளாக புதை குழியில் கிடந்த இந்த சடலங்களை மிச்ச மீதி எச்சங்கள் வெளியே வந்து நம்மளை உறை வைத்திருக்கிறது. இதற்கு உடந்தையாக இருந்து அங்கே துப்புரவு பணியாளராக இருந்த ஒருவருடைய வாக்குமூலம், அவர் காட்டிய இடங்களில் தோண்டப்பட்ட இடங்களில் கிடைத்த மனித சடலங்களும் மிச்ச மீதி எலும்புகளும் உலகையே உலுக்கி இருக்கிறது. நம்மளை சுற்றி என்ன நடந்துட்டு இருக்கு, நம்ம எங்கே இருக்கிறோம்? தர்மஸ்தலா என்பது ஒரு வழிபாட்டு ஸ்தலம், இந்து சனாதனத்துக்குட்பட்ட ஒரு சிவன் கோயில். அதை சுற்றியான ஒரு நதிக்கரையில் புதைக்கப்பட்ட மறைக்கப்பட்ட அயோக்கியத்தனத்தின் ஒட்டுமொத்த ஒரு பேராபத்தும் பெரும் கொடுமையும் இன்னைக்கு நமக்கு முன்னே விரிந்து பறந்து உண்மையை வெளிக்கொண்டு வரக்கூடிய சூழலில் இந்த காலம் இவ்வளவு விஷயங்களில் உள்ளடக்கி அதை வெளிப்படுத்தி இருக்கிறது. இது ஏன் வெளிப்பட்டுச்சு? ஒரு துப்புரவு தொழிலாளி அங்கே இருக்கக்கூடிய கொலைகளுக்கும் அந்த சடலங்களை புதைப்பதற்கும் உறுதுணையாக இருந்து ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்குமே அங்கே பணிபுரிந்திருக்கிறார். தொண்ணூற்றி ஐந்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்குமே அங்கே பணிபுரிந்த அந்த துப்புரவு தொழிலாளி தன்னுடைய கையால் நூற்றுக்கணக்கான பிணங்களை எரித்தும் புதைத்தும் அழித்தும் அதை என்னுடைய கைகளாலேயே செய்த பாவத்திற்கு பாவ விமோச்சனமாக இதை நான் வந்து வெளியே சொல்ல வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு வந்திருக்க அப்படின்னு ஒரு நிலை எங்கிருந்து அந்த மைய புள்ளி ஆரம்பிச்சிருக்குன்னா, தன் குடும்பத்தில் ஒரு பெண் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்படும் பொழுது அந்த வேதனை தன் கையை தான் சுட்டு கொண்ட பின்புதான் அந்த நெருப்பின் வலியும் அதனுடைய வேதனையும் அதனுடைய தன்மையும் அந்த மனிதன் உணர்ந்திருக்கிறான். அந்த ஒரு மனசாட்சியின் உறுத்தலின்படி இப்படித்தானே எத்தனையோ பெண்களையும் எத்தனையோ உயிர்களையும் யாரோ சொல்கிறாங்க, நமக்கு மேலே ஒரு சக்தி இருந்து நம்மளை இயக்கிட்டு இருக்கு, அந்த சக்தி சர்வ வல்லமையுள்ளதாக இருக்கிறது, வாய்மூடி கிடந்து அங்கே போய் நாம் சிக்கிக்கொண்டோம், அங்கிருந்து எந்த விஷயம் வெளியே வராது. அப்படி வெளியே வரக்கூடிய ஒரு சூழலில் எந்த ஒரு வாய்ப்புகளுமே கிடையாது. ஏனென்றால் அத்தனை ஆளுமைகளும் அடக்குமுறைகளும் அதிகாரங்களும் அரசியலுடைய ஒட்டுமொத்த தலைவர்களும் அங்கே தலை சாய்ந்து கிடக்கிறார்கள், மண்டியிட்டு கிடக்கிறார்கள். ஆனால் ஒருவனால் மட்டுமே இத்தனை பிணங்களையும் இங்கே இப்படி புதைக்க முடியாது. நான் தான் என் கையால் கொண்டு போய் தான் புதைச்சேன், எரிச்சேன், அழிச்சேன் அப்படிங்கிற அந்த வாக்குமூலம் ஒருவன் மட்டும் இதுக்கு பின்புலமாக கிடையாது. இன்னும் பல துப்புரவு தொழிலாளிகளை தர்மஸ்தலா அந்த கோயிலின் நிர்வாகத்தில் ஆளுமையில் உள்ள அந்த எதாச்சதிகார இந்த போக்கினுடைய தன்மை கையாண்டிருக்கிறது. பல விஷயங்களில் இது மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கோணத்தில் தான் நாம் இதை பார்த்து கொண்டே இருக்கிறோம். அது எல்லாமே பாலியல் வன்புணர்வு, அதை பார்த்த சாட்சிகள், அதை அழிப்பதற்கான முயற்சி, அதற்கான கொலைகள் என்று. இது கிடையவே கிடையாது. இது எந்த பதிவிலும் இதுவரைக்குமே வந்ததே கிடையாது. இத்தனை பதிவுகளை ஏறத்தாழ ஒரு பதினஞ்சு இருபது நாட்களாக நாம் ஒன்றை ஒன்று பார்த்து கொண்டே வருகிறோம். ஒவ்வொரு செய்திகளிலும் நாம் பார்க்கக்கூடிய விஷயங்களில் நிச்சயமாக ஒரு உண்மை வெளியே வரவே இல்லை. அது என்னவென்றால், இளம் பெண்கள், திருமணமாகாத பெண்கள், கன்னி பெண்கள், குழந்தைகள், பச்சிளம் பால், அதாவது பருவமடையாத குழந்தைகளும் கூட பலியாயிருக்காங்க. இதில் அந்த பெண் உறுப்புகளில் பலவிதமான சர்ச்சைக்குள்ள விஷயங்கள் உள்ளே இருக்கிறது. இதையெல்லாம் நாம் வந்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக இது ஒரு வன்புணர்வு பாலியல் துன்புறுத்தலுக்கு மட்டுமே ஆட்பட்டு இந்த கொலைகள் நடக்கவில்லை. அதை தாண்டி ஒன்று நடந்திருக்கிறது. அதை நம் நிச்சயமாக நம்மளுடைய சிந்தனைக்கு தாண்டி நாம் ஒரு உண்மையை நாம் உணரும் பொழுதுதான் அந்த விஷயங்கள் நம்மளுக்கு புலப்படும். அது என்னவென்றால், நிச்சயமாக அங்கே நரபலி நடந்திருக்கிறது. நரபலிக்கான சூழ்நிலைகள் தோண்ட தோண்ட வெளி வந்து கொண்டே இருக்கும். இந்த நரபலி தர்மஸ்தலா நிகழ்ந்தே தீர் இருக்கக்கூடிய நிச்சயத்தன்மை அப்படிங்கிற ஒரு பதிவை இப்போ நாம தான் பதிவு பண்ணுறோம். அரசியல் நீதியில் தான் இதை நம்ம சொல்கிறோம். இதிலிருந்து வரக்கூடிய எத்தனையோ எதிர்ப்புகளையும் மிரட்டல்களையும் உருட்டல்களையும் நாம் சந்திக்க தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு மனநிலையில் தான் நம்ம வந்து இதை பேசுகிறோம். அது நம்ம சந்திச்சுக்க போகிறோம். அதுக்கு காலம் நிச்சயமாக விடை சொல்லும். அதில் ஒரு பங்களிப்பாக இந்த பதிவு நிச்சயமாக இருக்கும். நரபலி தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நரபலிக்கு ஏன் கொடுக்கப்பட்டது, அந்த நரபலி யாருக்காக கொடுக்கப்பட்டது, எந்தெந்த சூழலுக்கு கொடுக்கப்பட்டது, அதனுடைய தன்மைகள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத இன்னும் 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 தோண்ட தோண்ட இந்த உண்மைகள் வெளிவந்தே தீரும். நிச்சயமாக ஒரு வன்புணர்வுக்கோ ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கான்செப்டுக்கோ அங்கே வந்து இந்த மர்டர் நடக்கலை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது வெளிவரக்கூடிய உண்மைகள் மட்டும் கிடையாதுங்க, இது மறுக்கப்படாத மறைக்க முடியாத உண்மையும் இதில் இருக்கக்கூடியது. இதுதான் நடந்திருக்கு, அனுமானம் அல்ல, நிச்சயத்தன்மையானது. நன்றாக நீங்கள் பாருங்க, ஒரு பெண், ஒரு பெண்ணுடல், ஒரு செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் இந்த மாதிரியான ஒரு கான்செப்டுக்குள்ள வரையில அது சில தேவைகள், சிலவோட டார்கெட், சிலவோட பணம் பணம் பலம், அதனோட தன்மைகள் அதுக்குள்ளே அது அடங்கிடும். அங்கே என்னவாக அந்த பெண் உடல் பயன்படுத்தப்பட்டிருக்கும், அவங்களுக்கு என்ன அந்த பெண் உடலில் அந்த நேரத்துக்கான ஒரு விஷயமாக அது இருந்திருக்கும். நிச்சயமாக இது அத்தனையுமே நரபலிக்கு உண்டான ஒரு அத்தனை சாத்திய கூறுகளும் உள்ளடக்கியதாகத்தான் இது இருக்கிறது. நிச்சயமாக இருக்கிறது. நரபலி தான் நடந்திருக்கிறது. தர்மஸ்தாலாவில் நடந்தது கற்பழிப்போ துன்புறுத்தலோ வன்புணர்வோ படுகொலையோ கிடையாது. நிச்சயமாக நரபலி நடந்திருக்கிறது. உயிருள்ளும் பொழுதே அணுவணுவாக கொல்லப்பட்டு அவர்கள் நம்பக்கூடிய ஏதோ ஒரு சக்தி, அப்படியெல்லாம் ஒரு சக்தி கிடையவே கிடையாது. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரு உயிரை துன்புறுத்தி அந்த உயிர் துடிப்பதை பார்த்து எந்த ஒரு தெய்வ சக்தியும் இறை சக்தியும் ஆனந்தம் அடைவதே கிடையாது. அனைத்து வக்கரங்களும் நிறைந்த மனிதனுக்குள் இருப்பதுதான் தெய்வத்தின் மீது பழி போட்டு அத்தனையும் அவனுடைய வக்கரத்தை தீர்த்து கொள்வதற்கான ஒரு விஷயமாகத்தான் இந்த நரபலியே நடந்திருக்கிறது.
அந்த நரபலிக்கு பல கோடி ரூபாய் வியாபாரம் பேசப்பட்டு இருக்கிறது. ஏனென்றால் நூறு தேங்காயோ நூறு லிட்டர் பாலோ பட்டுப்புடவையோ அபிஷேகமோ அதுவோ இதுவோ கிடையாது. காவடி தூக்கிறதோ அல்லது வந்து அழகு குத்திக்கிறதோ அப்படியெல்லாம் கிடையாது. மனித உயிர் அங்கே படைக்கப்பட்டிருக்கிறது. உன்னுடைய வேண்டுதல் நடக்கணும்னா இந்த பரிகாரத்தை நீ பண்ணு, இதற்கு நீ வந்து செய்தீன் என்றால் உன்னுடைய அரசியல் சக்தி நீ நினைச்சது இங்கே நடக்கும். அப்படிங்கிறப்போ அரசியல் தலைவர்கள் என்ன சொல்லுவாங்க? தான் நினைப்பதை சாதிக்கப்பதை எதிரிகளை அழிப்பதற்கு என்ன வேணாலும் செய்வானுங்க. அரசியல்வாதிகிட்ட இல்லாத பணமா சக்தியா சொல்லுங்க? ஆயிரம் ஆயிரம் கோடிகளை அப்படியே சுரண்டி ரத்தத்தை உறிஞ்சு எத்தனை ஊழல் பண்ணி சம்பாதிக்கிறானுங்க. அதெல்லாம் எங்கே கொண்டு போய் கொட்டுறானுங்க? இந்த மாதிரி சாமியார் மடத்துலையும் வேண்டுதல் பண்ணுறேன், அந்த மாதிரி அது நடக்கும் இது நடக்கும் சொல்கிறவங்களோட காலடியில் தான் கொண்டு போய் கொட்டுறாங்க. அதுதான் இன்று வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் தர்மஸ்தலாவிலையும் நடந்திருக்கிறது. நரபலி கொடுக்கப்பட்டு தான் அத்தனை உயிர்களும் பலியாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த நரபலி எந்த நேரத்தில் எந்த சூழலில் யாருடைய வேண்டுதலுக்காக யாருக்காக இது நடத்தப்பட்டது அப்படிங்கிறத இந்த புலனாய்வு வெளிப்படுத்தியது என்றால் உலகத்தின் மிகச்சிறந்த ஒரு புலனாய்வுடைய ஒரு கேஸ் ஸ்டடியாக இது இருக்கும், நிச்சயமாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் கடந்து போவதற்கு அத்தனை ஆளுமைகளும் அரசியலும் தலைவர்களுடைய அதிகாரங்களும் ஜாதிய மத ரீதியான அழுத்தங்களையும் தாண்டி வர வேண்டும். அதற்கு யாரிடமும் பதில் இல்லை. இத்தனையும் தாண்டி இந்த உண்மை வெளியே வந்திருக்கிறது என்றால் இப்ப நாம சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த உண்மையும் வெளியே வரும். இது ஒரு அபாண்டம், இது எப்படி நீ சொல்லலாம் அப்படின்னு என் மேலே ஆயிரக்கணக்கான கேஸ் போட்டாலும் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். என்ன விஷயம் வந்தாலும் நிச்சயமாக அங்கே நடந்தது நரபலி தான். இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல விசாரணை நீங்கள் யார் எடுத்து சென்றாலும் அது சரியான பாதையில் சென்று சரியான ஒரு நீதியை சரியான ஒரு தீர்ப்பை நிச்சயமாக இறந்த ஆன்மாக்களின் நிலையிலிருந்து நம்மளை வழிநடத்தும். ஏனென்றால் அத்தனை அழுகுரலும் இந்த உண்மை யாருக்காவது தெரியாதாங்கிற ஒரு பரிதவிப்பும் பதவதைப்பும் அந்த ஆன்மாக்களுக்குள் உறங்கிக் கொண்டிருந்தது இன்னைக்கு வெளிப்பட்டிருக்கு. அதனுடைய தன்மைதான் இந்த ஒரு பதிவாகவும் இருக்குங்கிறத நிச்சயமாக பூரணமாக நான் நம்பி நான் சொல்கிறேன், இது முழுக்க முழுக்க சதி, அதாவது திட்டமிட்ட கொலை என்று ஒன்று இருக்கிறது, எமோஷனல் மர்டர் ஒன்று இருக்குது. உணர்ச்சி வசப்பட்டு ஒருத்தனை வந்து கொல்வதென்பது ஒன்று இருக்குது, திட்டமிட்ட கொல்றதுன்னு ஒன்று இருக்குது. ரெண்டுக்குமே வந்து வெவ்வேறு செக்ஷன், வெவ்வேறு தண்டனைகள் இருக்குது. திடீர்னு கோவப்பட்டாங்க, ஏதோ ஒன்று தூக்கி அடிச்சிருக்கான், அது வந்து பட்டுருச்சு, இறந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு தண்டனை இருக்குது. பல ஆண்டுகளாக பல காலமாக ஆயுதங்களை ரெடி பண்ணி சந்தர்ப்பங்களை சூழ்நிலைகளை பார்த்து ஒரு மனிதனை கொல்வது என்பது திட்டமிட்ட கொலை. இதற்கு வேறு செக்ஷனில் வேறு விதமான தண்டனை கடுமையாக இருக்கும். ஆனால் நரபலி என்பது யாரை எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட ஆட்களை இங்கே கொண்டு வந்து அந்த சூழலுக்கு நேரங்காலம் எல்லாம் பார்ப்பாங்க. அப்படியெல்லாம் பார்த்து ஒரு உயிரை அங்கே கொல்லவல்ல இல்லை, உயிரோடு வைத்து பலவிதமான துன்பத்திற்கு ஆளாக்கி அணு அணுவாக அறுத்து அவர்களுடைய உடலிலிருந்து வரக்கூடிய இரத்தங்களை தான் நம்புகிற ஏதோ ஒரு கருமத்துக்கு படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதுதான் நரபலியோட தன்மையே. இந்த தன்மை தான் நரபலி. இந்த உசுரோட ரத்தத்தை இது கேட்குது, இதை நீ பண்ணினா இது ஆவ, அதாவ, சிஎம் ஆவ, பிஎம் ஆவ, மினிஸ்டர் ஆவ, எல்லாமே ஆவ அப்படின்னுலாம் ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தித்தான் இங்கே சாமியார்கள் சாம்ராஜ்யத்தையே ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கே மட்டுமல்ல, எல்லா நாடுகளிலும் அது இருக்கிறது. ரஷ்யாவில் ரஸ்புடின் என்ற ஒரு சாமியார் தான் அந்த ஜார் மன்னனுடைய வீழ்ச்சிக்கே அடிப்படை காரணம். அது ஒரு வரலாறு, அதை தேடி பார்த்தா தெரியும். ஒரு சாமியாரை நம்பி ஒரு சாம்ராஜ்யமே வீழக்கூடிய ஒரு கதைகளில், உண்மைகளில், வரலாறுகளில் ரஷ்யாவின் ஜார் மன்னன் குடும்பமே நம்மளுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும் பொழுது இன்னும் நிறைய இருக்கிறது. அதனுடைய தன்மையில்தான் இதுவும் நரபலியில் சென்று நரபலிக்கான ஒரு விஷயத்தில் நரபலி தான் கொடுத்துருக்காங்க, நரபலி தான் நடந்திருக்கு. நரபலியை நோக்கி இந்த கேஸ் நடந்துச்சுன்னா நிச்சயமாக தீர்வு நடக்கும். ஆனால் உண்மை வெளிப்படும். ஆன்மாக்கள் உறங்குவதில்லை, அது விழித்தெழும். அதன் தன்மையில அழுது கொண்டிருக்கும் அத்தனை இறந்தவர்களுடைய ஆன்மாக்களும் ஒரு நீதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த நீதிக்கான ஒரு தொடக்கமாக நிச்சயம் அது இருக்கும். நீதி மறைக்கப்பட முடியாது, அழிக்கப்படவும் முடியாது. ஏனென்றால் அது ஆதவனை போன்றது. கரங்களை கொண்டு சூரியனை மறைக்க முடியாது. அதை போன்றுதான் ஆன்மாவும். அதனோட சக்தி வெளிப்பட்டே தீரும். அதன் உண்மை இந்த பதிவில் இருக்கிறது. நிச்சயம் தர்மஸ்தலாவுடைய அடுத்த பதிவில் இன்னும் விரிவாக நம்ம பார்க்கலாம். ஆனால் இதனுடைய நோக்கமும் அதனுடைய தன்மையும் உண்மை வெளி வந்தே தீர வேண்டும் என்பதுதான் அடிப்படையாக இருக்கிறது.
இது அரசியல் நீதி, மக்களுக்கான நீதி. நன்றி, வணக்கம்.